இங்கே பல்கலைக்கழகத்திலே நேற்று இரவு நடந்த அநீதிக்கு எதிராக அனைத்து அமைப்புகளையும் ஒன்று திரட்டி இந்த கண்டனத்தை பதிவு செய்யக்கூடிய பெரியார் சிந்தனையாளர் இயக்கத்தின் தோழர்களுக்கு நான் சார்ந்து இருக்கக்கூடிய புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர்கள் கூட்டமைப்பின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காரைக்கால் பல்கலைக்கழகத்திலே ஒரு ஆடியோ, ஒரு ஆசிரியர் அங்கு பயிலக்கூடிய ஒரு மாணவிக்கு ஒரு பேராசிரியர் பாலியல் ரீதியாக தொந்தரவு கொடுத்ததாகவும், தொடர்ச்சியாக அந்த மாணவி பல்கலைக்கழகத்தை விட்டு நின்றுவிட்ட பிறகும் அவருக்கு ஆபாச படங்களை அனுப்ப சொல்லி தொல்லை கொடுத்து நெருக்கடி கொடுத்ததாக அந்த மாணவி பேசிய ஒரு ஆடியோ பொதுத்தளங்களிலே வெளிவந்தது. இது காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு அமைப்பு, அரசியல் கட்சி தலைவர்கள், குறிப்பாக காங்கிரஸ் பேரியக்கத்தைச் சேர்ந்த கமலக்கண்ணன் அவர்கள், அங்கிருக்கக்கூடிய காரைக்கால் போராட்ட குழு உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் இதனை எதிர்த்து பல கட்ட போராட்டங்களை செய்ததற்கு பிறகு அந்த மாணவி தற்சமயம் பல்கலைக்கழகத்தில் படிக்கவில்லை, அவர் நின்று விட்டார்னு சொன்னாங்க. ஆனா அவ கல்யாணம் ஆயிடுச்சு, கல்யாணம் ஆகி அந்த பொண்ணு வெளியில இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தகவல் சொன்னீங்க. காவல்துறை சம்பந்தமாக விசாரிக்குதுன்னு சொல்றீங்க. ஆனா இன்னைக்கு புதுச்சேரி மாநிலத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த போராட்டமானது ஏதோ காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆடியோ வெளியான அந்த மாணவி ஒருவருடைய வலி மட்டும் அல்ல, அங்கு தொடர்ச்சியாக பல்கலைக்கழகத்திலே படிக்கக்கூடிய மாணவர்கள் இப்படிப்பட்ட தொடர் நெருக்கடிகளை தொடர்ச்சியாக சந்தித்துக் கொண்டிருக்கின்றனர். இன்னைக்கு நேற்று நைட்டு போயிட்டு அந்த மாணவர்களுடைய போராட்டத்தை ஒடுக்குவதற்காக அடித்து உதைத்து துன்புறுத்திய காவல்துறையினரை உங்களது பிள்ளைகளும் அந்த பல்கலைக்கழகத்திலே படித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட நெருக்கடிகளை அந்த பல்கலைக்கழகத்திலே சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இல்லை, இன்னைக்கு இல்ல, ஒரு பிஹெச்டி முடிக்கிறேன்னா அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்களை அட்ஜஸ்ட் செஞ்சு போனாதான் நம்ம செய்ய அவன பிஹெச்டி முடிச்சுட்டு வர முடியும் என்ற நிலைமை அங்க இருக்கு. அந்த நிலையோட வலியை கருத்தில் கொண்டுதான் பல்கலைக்கழகத்திலே தொடர்ச்சியான போராட்டத்தை அந்த பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்க அறவழியிலே அமைதியான போராட்டம், யாரும் வந்து அத்துமீறி வீதியில வந்து மக்களுக்கு இடையூறு தரல, மக்களை வந்து துன்புறுத்தல. அங்கே பல்கலைக்கழக காம்பவுண்டுக்குள்ளார தனக்கு உரிமை இருக்கக்கூடிய இடத்துல வெவ்வேறு மாநிலங்களிலிருந்து இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்துக்கு படிக்க வந்தால் நமக்கான பாதுகாப்பு இருக்கும் என்ற நம்பிக்கையோடு படிக்க வந்த மாணவர்கள் இங்க அந்த நம்பிக்கையை இழந்த சூழ்நிலையில ஒரு மாணவியின் ஆடியோ இன்று அங்கு பாதிக்கப்பட்ட மாணவர்களை உசுப்பேற்றி இருக்கக்கூடிய காரணத்தினால் அவங்களுக்கு அங்க இருக்கக்கூடிய வலியை புரிய வச்சிருக்கு. அந்த அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் எழுந்து நின்று ஒன்று சேர்ந்து ஒருமித்த குரலாக இன்னைக்கு பல்கலைக்கழக மானிய குழு 2015 வழிகாட்டுதலின்படி பாலியல் குற்றச்சாட்டுகளை விசாரிப்பதற்கான கமிட்டி, தனி கமிட்டி அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலியுறுத்தி ஒரு போராட்டத்தை நடத்திருக்கிறாங்க. அந்த போராட்டத்திற்கு சென்ற மதிப்பிற்குரிய காவல்துறை கண்காணிப்பாளர் வம்சிதர் ரெட்டி அவர்கள் அந்த மாணவரிடம் பேசி நாங்கள் சமரச பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யறோம். பல்கலைக்கழகத்தில் அந்த மாணவர்களுக்கு என்ன பெரிய பிரச்சனை இருக்கு? அவன் என்ன பெரிய நியாயம் இல்லாத விஷயத்தை கேட்டுட்டான்? அவன் கேட்கறது எங்களுக்கான பாலியல் கொடுமை நடக்கும் போது அதை விசாரிப்பதற்கான கமிட்டி அமைங்க, ஒரு நேர்மையான கமிட்டி அமைங்கன்னு கேட்கறான். அதை கமிட்டி அமைச்சு கொடுக்கறது உங்களுக்கு என்ன குறை? உங்களுக்கு என்ன குறை? அதை ஏன் அழிச்சு பேசக்கூடாது? இப்ப பல்கலைக்கழகத்துல படிக்க போற மாணவிகளுக்கு நேரக்கூடிய பாலியல் தொந்தரவுகளை நாங்க வெளியில சொல்லக்கூடாதா? அதை எதிர்த்து கேட்கக்கூடாதா? அதற்கு எதிராக புகார் தரக்கூடாது என்ற நிலைமை இங்க இருக்கு. அதுதான் இருக்கக்கூடிய கேள்வியா வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அப்ப நேர்மையாக போராடி கொண்டிருந்த அந்த மாணவர்களை நேற்று இரவு மதிப்பிற்குரிய காவல் கண்காணிப்பாளர் அவர்களுடைய பேச்சை கேட்டுதான் அவங்க விசியோட ரூமுக்கு போறாங்க. அவங்க சும்மா உடனே அங்க போல, அங்க இருக்கக்கூடிய துணைவேந்தருடைய அறைக்கு அவர்கள் நின்று நேரில் சென்று அப்ப பேச்சுவார்த்தைக்கு அழைப்பார்கள் அழைப்பார்கள் என்று காத்திருக்கிறார்கள். அவங்க அந்த இடத்துல போயிட்டு கதவு உடைக்கல, கூட்டம் உடைக்கல, எதுவும் செய்யல. ஒரு பல்கலைக்கழகத்திலே மாணவர்கள் போராடி கொண்டிருக்கும் போது அந்த பல்கலைக்கழகத்திலே இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த பல்கலைக்கழகத்தோடு வெளியே போகக்கூடாது. அவங்க உட்கார்ந்து அந்த மாணவர்களுடைய பிரச்சனை என்னன்னு கேட்டு தீர்வு காணணும். ஒரு பாலியல் சம்பந்தமான குற்றச்சாட்டு நீங்க காரைக்கால்ல நடந்ததுதான் எப்பயோ நடந்ததுன்னு சொல்றீங்க. ஆனா ஒரு மாணவி அப்படிப்பட்ட கொடுமையை சந்திச்சதுனால தானே அந்த ஆடியோ வெளில வந்திருக்கு. அந்த ஆடியோ வந்து உண்மையா பொய்யான்றதை வெளிக்காட்ட வேண்டிய தேவை யாருக்கு இருக்கு? அந்த தேவை இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு தானே இருக்கு. அப்ப அரசாங்கம் அதை செய்யாத காரணத்தினால்தான் இது ஓச்சா அப்ப விடு. அரசாங்கம் அதை செய்யாத காரணத்தினால்தான் இன்னைக்கு மாணவர்கள் அங்க போராட்டம் செய்யப்படுறான். பல்கலைக்கழகம் அதை செய்யாத காரணத்தினால்தான் மாணவர்கள் அங்க போராட்டம் செய்யப்படுறான். போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மாணவர்களோடு ஒரு சுமூகமான பேச்சுவார்த்தை நடத்தி அந்த பேச்சுவார்த்தைக்கு பல்கலைக்கழகம் பணிந்து வராமல் இருப்பதற்கான காரணம் என்ன? ஏன் அந்த பல்கலைக்கழகம் வந்து அந்த மாணவர்களுடைய கோரிக்கைக்கு பின்பு அவனுடைய கோரிக்கையை கேட்கறதுக்கு கூட பல்கலைக்கழகம் தயார் என்ன அர்த்தம்? ஏன்னா இன்னைக்கு இந்த பல்கலைக்கழகத்துக்குள்ள இருக்க அதிகாரிகளுடைய அட்டூழியமும் அசிங்கமும் இந்த ஒத்த விஷயத்துல வெளில வந்திருக்கு. ஏன் நீங்க நேர்மையானவர்களா இருந்தாக்கா யாரோ ஒரு பொறிக்கு இப்படி ஒரு பெண்ணுக்கு, படிக்கக்கூடிய பெண்ணுக்கு பாலியல் தொந்தரவு கொடுக்குறானா அவனை கூட்ட அழைத்து அவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறையும் பல்கலைக்கழகமும் நீதிக்கு போராடக்கூடியவன் மேல நடவடிக்கை எடுக்கிறீங்க. அவனுக்கு அதிகாரம் கொடுக்குறீங்க. காரைக்கால் பல்கலைக்கழகத்தை அவனுக்கு அதிகாரம் கொடுத்துருக்கீங்க. சரி, அவனுடைய விசாரணை அறிக்கை ஏற்கனவே நாங்க விசாரிச்சோம்னு சொல்றீங்க. விசாரணை அறிக்கை இது நாள் வரைக்கும் வெளியிட்டு இருக்கீங்களா? அந்த மாணவர்களுக்கு அது சம்பந்தமான உரிமை வந்து தரப்பட்டுக்குதா? இன்னைக்கு ஒரு பெண் பாதியிலேயே அவருடைய கல்வியை எழுந்து ஓடி இருக்கிறாள். அந்த ஆடியோ கேட்டீங்களா ஒரு முறை யாராவது? அந்த ஆடியோல அந்த பெண் கதறுகிறாள், எனக்கு என்னை எப்படியாவது படிக்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனா என்னால படிக்க முடியலன்னு சொல்லிட்டு அந்த பெண் குழந்தை கதறக்கூடிய அந்த ஆடியோவை கேட்டோம். மனசாட்சி இல்லாத அந்த அரசாங்கம் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை நேரடியாக சந்திச்சு பல்வேறு புகார்களை கொடுக்கிறோம். தொடர்ந்து மாணவர் அமைப்புகளை எதிர்த்து போராடுது, சமூக அமைப்புகளை எதிர்த்து போராடுது. அதற்கெல்லாம் செவி மடிக்காத இந்த அரசாங்கம் இன்னைக்கு இரவோடு இரவாக அந்த மாணவர்களை கொத்து கொத்தா தூக்கிட்டு போயிட்டு 24 மாணவர்களை கொண்டு போயிட்டு 22 மாணவர்கள் மீது அத்துமீறி அரசு அலுவலகங்களை நுழைந்ததற்கு வழக்கு, அரசு அதிகாரிகளை தடுப்பதற்கு வழக்குன்னு நான் பெயிலபிள் கேஸ் போடுறீங்க. நான் உங்க வீட்டு புள்ள அந்த வழக்கை இருந்திருந்தா, உன் பையன், உன் வீட்டுல இருக்கிற பையன் அந்த கல்லூரியில படிச்சிருந்தா அந்த வழக்கை எழுதுவியா? அவன் பேர்ல அப்படிப்பட்ட ஒரு வழக்கை போடுவியா? குற்றவாளிகளை கையாளுவது போல கைது செய்த மாணவர்களை ஒரு சிறை கம்பி கூண்டுக்குள்ளார அடைச்சு வச்சிருந்து இரவு முழுக்க துன்புறுத்துறீங்க. அந்த தொகுதியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் இப்ப அந்த காவல் நிலையத்துல போயிட்டு ஏன்டா அந்த மாணவனை மாணவனா நடத்தாம எதுக்கு இவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அங்க தகராறு செய்த வீடியோ இன்னைக்கு வெளியில வந்திருக்கு. கொலை குற்றவாளி பொறுக்கி புறம்போக்குகளாம் வந்து மரியாதை தந்து அது அங்கீகாரம் தரக்கூடிய வேலை வாங்கி தர ஒருத்தர் உள்துறை அமைச்சருடைய போஸ்டர் போட்டு படத்தை போட்டு போஸ்ட் அடிக்கிறான். அவனை கூட்டு வந்து மரியாதை கொடுத்து காவல் நிலையத்தை உட்கார வைக்கிறீங்க. ஒரு கல்லூரி மாணவனை அப்படி கையாள வேண்டிய அவசியம் என்ன? குற்றவாளிகளை விட கேவலமாக அவர்களை கையாண்டு இரவு முழுத காவல் நிலையத்தை வைத்து அவங்களை இன்றைக்கு வந்து நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்துறீங்களா இல்ல வெளில ஒரு தெரியல. ஆனா நான் பெயிலபிள் கேஸ் போடுறீங்க. இது கண்டனத்துக்குரியது. மாணவர்களை மாணவர்களாக கையாளணும். மாணவர்கள் அவர்களது உரிமை பேசுறாங்க, அவங்களோட ரைட்ஸை கேட்கறாங்க. மத்திய பல்கலைக்கழக மானிய குழு 2015 அதுக்கு வழிமொழிந்திருக்கு. அந்த உரிமை இருக்கு மாணவர்களுக்கு சொல்லுது. அப்படி இருக்கும்போது அந்த மாணவர்களுக்கான உரிமையை கேட்பது தடுப்பது கேவலமான விஷயம். முதல் இப்ப சமீப காலமாக இந்த ஆட்சியில ஒரு புதுவிதமான வித்தியாசம் வந்திருக்குது. அதாவது மாணவர்கள் போராடினா அந்த போராட்டத்தை உடனே நீத்து போக வைக்கிறது, கலைக்கிறது, சித்திரவதைப்படுத்துறது, இப்படிப்பட்ட பணிகளை வந்து இந்த அரசாங்கம் மறுபரிசீலனை, அதாவது கைவிடணும். கைவிட்டுட்டு மாணவர்கள் முதல் உரிமையை பேசுறதுக்கான ரைட்ஸ் அவனுக்கு கொடுக்கணும். அவனுடைய உரிமையை அவன் பேசினாதான் நாளைக்கு எவனா ஒருத்தன் ரைட் டச் ராங் டச் எல்லாம் போய் சொல்லி தரேன்றீங்களா, என்ன மயிருக்கு சொல்லி தரீங்க? பள்ளிக்கூடத்துல மாணவர்கள் படிக்கும் போது அவனுக்கு தவறு நடந்தா அவன் அரசாங்கத்துடைய கவனத்துக்கு கொண்டு வரணும் சொல்லிக் கொடுக்குறான். ஆனா ஒரு பல்கலைக்கழக மாணவிக்கு தவறு நடக்கும் போது அதை வெளியில சொல்ல முடியாத நிலையில அவன் நேரடியாக கேட்கிறான், எனக்கு பல்கலைக்கழக மானிய குழு 2015 பரிந்துரை செய்த அந்த கமிட்டியின் கீழே நீ ஒரு கமிட்டியை உருவாக்குன்னு சொல்றான். அந்த கமிட்டியை உருவாக்க துப்பு இல்லாம மாணவர்கள் மீது அடக்குமுறை காட்டுவது என்பது கொடுமையானது. இதனை புதுச்சேரி யூனியன் பிரதேச மாணவர் கூட்டமைப்பின் சார்பாகவும் இங்கு இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பு தலைவரின் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கிறோம். இது சும்மா சாம்பிள் போராட்டம், இனிதான் இருக்குது உண்மையான போராட்டம். மாணவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து வீதிக்கு வருவதற்கு முன்பாக மாணவர்களின் உரிமையை பாதுகாத்து கொடுத்து விடுங்கள். இல்லை என்றால் இந்த புதுச்சேரி மாநிலம் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். வட இந்திய நாடுகள்ல பார்த்திருக்கிறோம், பல்வேறு மாநிலங்கள்ல இன்னைக்கு மாணவர்களுடைய புரட்சி வெடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த புரட்சி புதுச்சேரி மாநிலம் சந்திக்க வேண்டாம் என்ற எச்சரிக்கையை தெரிவித்து இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்த தோழர்களுக்கு நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.